அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரில் ஏற்பட்ட சங்கடங்களுக்கு பிறகு சில தெளிவுகளும் இஸ்ரேலுக்கு சில தலைவலிகளும் ஏற்பட்டிருக்கின்றன. புதிதாக பேச்சுவார்த்தைக்காக வந்த அமெரிக்கர்கள் இஸ்ரேலை தொடர்ந்து சட்டை செய்யாமலே போய்கொண்டு இருக்கிறார்கள். நேற்று நாம் ஒரு செய்தியை உங்களுக்கு சொன்னோம். ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கும் போது, நான் காசாவில் உள்ள மக்களை ஒன்றும் வெளியே போகச் சொல்லவில்லை என்று ட்ரம்ப் சொன்னதை சொன்னோம். இன்று அதே பத்திரிகைகளில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. ட்ரம்ப் ஒரு you turn அடித்திருக்கிறார். காசாவில் உள்ள மக்களை நான் எங்கும் போகச் சொல்லவில்லை, என்னுடைய காசா திட்டத்தை நான் கைக்கொள்ளப் போவதில்லை என சொல்லியிருக்கிறார். உடனே அரபு நாடுகள், குறிப்பாக எகிப்து, ஒரு பெரிய வாழ்த்து பத்திரத்தை தங்களுடைய அலுவலக லெட்டர் ஹெட்டில் வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் அதை வரவேற்கிறோம். ட்ரம்பினுடைய இந்த you turn மிகப்பெரிய வரலாற்று தடம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். ஹமாஸும் அதை பாராட்டி இருக்கிறது. அடுத்து ட்ரம்ப்பினுடைய என்வாய் ஆடம் போக்லரை ட்ரம்ப் அந்த பதவியிலிருந்து, அதாவது அவருடைய சிறப்பு அதிகாரம் என்னவென்றால் ஸ்பெஷல் என்வாய் ஃபார் பிரிஸ்னஸ் இதுன்னு சொல்லி அவர் அனுப்பியிருக்கார், பாலஸ்தீனியன் பிரிஸ்னஸ்ன்னு சொல்லி. அந்த பதவியிலிருந்து அவரை நீக்கிவிட்டதாக ஒரு தகவலை இஸ்ரேலிய ஊடகங்கள் பொய்யாக சொன்னன. இன்று அமெரிக்காவினுடைய அலுவலர்களும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையின் பத்திரிகையின் அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் லோவிட் என்ற அந்த சகோதரியும் அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். அடுத்தது, ட்ரம்ப் ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு தொடர்ந்து அங்கே எங்கேயும் யுத்தமே நடக்கக்கூடாது என்று ஒரு அறிவிப்பை என்று ஒரு திட்டத்தை கொடுத்திருப்பதாக, அறிவிப்பில்லை திட்டத்தை கொடுத்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அடுத்து அங்கே வருகின்ற இனிமே உள்ள ஒப்பந்தத்துக்கு பிறகு எந்த யுத்தமும் நடக்கக்கூடாது என்பது எல்லோருடைய மனநிலையும் அப்படித்தான் இருக்கிறது என்பதையும் ட்ரம்ப் உறுதி செய்திருக்கிறார். நமக்கு தெரிந்து இதில் எல்லாம் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஹமாஸிடம் பேசச் சென்ற ஸ்டீவ் விட்காஃபும் அதே போல் ஆடம் போக்லரும் பெரிய அளவில் ஹமாஸை நம்ப தொடங்கிவிட்டார்கள். ஹமாஸினுடைய உண்மையான கோரிக்கைகள் நியாயமானவை, அங்கீகரிக்கப்பட வேண்டிய என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. ஹமாஸோடு நேரே பேசிய பிறகு அவர்களுடைய எல்லா வார்த்தைகளுமே எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறது. ஹமாஸை ஆதரிப்பது ஆதரிக்கின்ற அடிப்பட்ட தொண்டர்களைப் போல் பேசுகிறார்கள். அப்போ ஒன்று அவங்களுடைய ஹமாஸோட இங்கிதம், ரெண்டாவது அவர்கள் தங்களுடைய அவலங்களை எடுத்து வைத்த விதம், இவையெல்லாம் அவர்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்க வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். அடுத்தது நெதன்யாகுவுக்கு ஒரு புதிய தலைவலி. அவருடைய முன்னாள் சின்பத்து தலைவர் அவரை அவர் பதவி விலக்கம் செய்தார். ஏனென்று சொன்னால் அவர் தொடர்ந்து இஸ்ரேல் அழிந்து கொண்டு இருக்கிறது, நீ ட்ரம்பை பார்த்துக்கிட்டு யுத்தம்ட்டு வராத, நீ வந்து அந்த சீஸ்ஃபயரை மேற்கொண்டு சொல்வதற்கு மேற்கொண்டு சென்று அந்த ஹாஸ்டேஜஸை விடுதலை செய்வதற்கான வழிகளை தேடு என சொல்லி கொண்டு இருந்தார். இப்பொழுது அவர் நெதன்யாகு சட்டங்களை கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறார். வேண்டியவர்களை வைத்து ஆலோசனை நடத்திவிட்டு தனது விருப்பம் போல் எல்லா நடவடிக்கைகளையும் செய்கிறார். இதனால் இஸ்ரேல் அழிகிறது. ஆகவே அவர் தொடர்ந்து அப்படி செய்து கொண்டு இருந்தால் நான் அவர் என்னிடத்தில் தனியாக சொன்ன சில அந்தரங்கங்களை வெளியே சொல்ல வேண்டியது வரும். அதே போல சின்பத்தில் எடுத்த முடிவுக்கு எதிராக அவர் எப்படி செயல்பட்டார் என்பதையும் சொல்ல வேண்டியது வரும் என மிரட்டியிருக்கிறார். இந்த மிரட்டலுக்கு பதில் சொன்ன நெதன்யாகு, என்னுடைய ஆட்சி காலத்தில் இதுபோல் என்னை மிரட்டியவர்கள் யாரும் இல்லை என வருத்தப்பட்டிருக்கிறார். இப்படி மிரட்டினால் என்னால் தனிப்பட்ட முடிவுகளை எடுக்க முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு சின்பத் தலைவர், நீ தனிப்பட்ட முடிவு உனக்கு சாதகமான முடிவாக இருக்கிறதே தவிர இஸ்ரேலே அழிவில் கொண்டு செல்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஹியூமன் ரைட்ஸ் குரூப்பு ஒரு அறிக்கையை ஐக்கிய நாடுகள் சபையில் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த தாக்க அந்த தாக்கப்பட்ட அறிக்கையில் பாலஸ்தீன பெண்கள் பாலியல் வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ப செய்தியை அது சொல்லியிருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு அல்பேனிஸ் என்று சொல்லக்கூடிய U N rapporteur to Palestinian affairs வந்து இது மிகவும் உக்கிரமான ஜெனோசைடு, இப்பொழுது மேற்கரையில் நடப்பதும் ஜெனோசைடு என சொல்லி இதில் அமெரிக்காவினுடைய காம்ப்ளிசிட்டி, அமெரிக்காவினுடைய பங்கையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று நம்ம சொன்ன மாதிரி இப்போ எல்லாமே தலைகீழாக மாறிக்கொண்டு இருப்பதால் அமெரிக்கா இஸ்ரேலை கையை கழுவி விட்டு தன்னை காப்பாற்றி கொள்ளுகின்ற நிலைக்கு வந்திருக்கிறது. அதுதான் நேற்று நாம் சொன்ன தன்னிலை விளக்கம். அதில் ஒன்று, America want to save itself from Israel. இன்னொன்று, America do not believe or trust Netanyahu. இந்த ரெண்டும் இப்பொழுது மிகவும் வலுப்பெற்று இருக்கிறது. ஆகவே இந்த நவ் ஆடம் ஆர்காமான் என்ற சின்பத்து தலைவர் நெதன்யாகுவினுடைய வண்டவாளங்களை எல்லாம் தண்டவாளத்தில் ஏற்படுத்துவார், கொண்டு வருவார் என பார்ப்போம். அடுத்தது அமெரிக்காவில் நேற்று ஹாலித் என்ற மாணவனை வெளியேற்றுவது பற்றிய நீதிமன்ற விசாரணை பற்றி குறிப்பிட்டோம். நீதிமன்றம் அவனை வெளியேற்றுவதற்கான தடையை நீடித்திருக்கிறது. அதாவது இப்பொழுது அவனை வெளியேற்ற முடியாது என்று சொல்லியிருக்கிறது. மக்கள் தொடர்ந்து ட்ரம்ப்புடைய அலுவலகங்களுக்கு முன்னால் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அமெரிக்காவிலேயே ட்ரம்ப் தனிமைப்பட்டு இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அடுத்தது மேற்கரைக்கு மேற்கரைக்கு வருவோம் என்று சொன்னால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதுவரைக்கும் ஐம்பத்தி நாலு ஹெல்த் சென்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆரோக்கிய நிலையங்களை இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. இங்கேயும் நடப்பது கூட்டுப்படுகொலை என்ப என்ற அடிப்படையில் இஸ்ரேல் மீது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. நேற்று செட்லர்கள் வந்தேரிகள் சில பிரச்சனைகளை பண்ணியதில் ஒரு பாலஸ்தீனன் காயமடைத்திருக்கிறான். ஹெப்ரானில் ரைடு பண்ணியிருக்காங்க. அல்குஸ் திரும்ப அடிச்சிருக்கு. ஜெனினில் அல்குஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெனீனை கைப்பற்றி வருகிறது. ஆனால் ஒரு பெரிய சோகம் என்னவென்று சொன்னால் அங்கிருந்து விரட்டப்பட்ட மக்கள் எங்கே போவது என தெரியாமல் திணறிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் அங்கே இருக்கின்ற மிகப்பெரிய அவல நிலை. அடுத்தது சிரியாவில் நேற்று ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அது மிக முக்கியமான பல ப்ரா புதிய ப்ராஜெக்டுகள் மீது நடந்த தாக்குதல் என்று சொல்லுகிறார்கள். அந்த தாக்குதல்கள் பெரிய அளவில் சிரியாவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்து ஹூத்திஸ். ஹூத்திஸை பற்றி நியூயார்க் டைம்ஸ் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அந்த Houthis covert long range missiles, அதாவது எந்த வான்வெளி தடையும் தடுக்க முடியாத மிக நீண்ட தூரத்துக்கு பாய்கின்ற ஏவுகணைகளை தயார் பண்ணி வைத்திருக்கிறார்கள். எந்த நேரமும் அவர்கள் இஸ்ரேலை தாக்கு தாக்கலாம் என்று சொல்லியிருக்கிறது சொல்லியிருக்கிறது. இந்த கட்டுரை கட்டுரை வெளியே வந்த பிறகு நாங்கள் உணவுப் பொருட்களை அனுப்புவோம், ஆனால் அமெரிக்கா தான் அதை கண்காணிக்க வேண்டும். அமெரிக்கர்கள் கண்காணிக்க அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் விநியோகம் எப்படி இருக்கிறது என கண்காணிக்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய இராணுவத்தை விட்டு கண்காணிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் உணவுப் பொருட்கள் போனதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் உணவுப் பொருள் போனதா என்பதை தெளிவாக சொல்லுகின்ற அளவில் எந்த தகவலும் இல்லை. இணைந்திருங்கள். தகவல் கிடைத்தவுடன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.